அதை கூட நாங்கள் எதிர்க்கிறோம் அது இருக்கும்பொழுது இப்படி என்கவுண்டரு வந்து செய்வது வந்து சரியான விஷயம் இல்லை என்கவுண்டர் மிக அதிர்ச்சி எனக்கு வழங்குகிறது அப்படின்ட்டு அதே நேரத்தில் எனக்கு ஒரு ஆறுதலும் அளிக்கிறதுன்ற அதே ரொம்ப முக்கியமானது எப்படின்னா அவர் வந்து அந்த ஆம்ஸ்டாங்கோடைய உண்மையான ஒரு அண்ணனாகவே மாறி அந்த இடத்துல ஒரு தலைவர்ன்றதே மறந்துட்டு ஒரு அண்ணன் வந்து ஒரு தம்பிக்கு ஒன்று நடந்துருச்சுன்னா அந்த வருத்தத்தில் பேசுகிற மாதிரி அவர் பேசுகிறார் அதிர்ச்சி அளிக்கிறது அதே நேரத்தில் ஆறுதலை அளிக்கிறது நீ ஆயிரம் வந்து நீங்கள் கொலையாளி என்கவுண்டர் பண்ணலாம் சட்டத்தின் முன்னாடி வந்து நீங்கள் அவனுக்கு தண்டனை வாங்கி தரலாம் ஆனால் வந்து அந்த குழந்தை ஒரு வயசு குழந்தைக்கு தகப்பனை வாங்கி தர முடியுமா அந்த அம்மையாருக்கு வந்து ஒரு கணவனை வாங்கி தர முடியுமா இன்னமும் சொல்லப்போனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையிலேயே போராடக்கூடிய ஒரு தலைவனை வாங்கி தர முடியுமா இப்படியான திருட்டெல்லாம் இருக்கின்றத உளவுத்துறை கண்டுபிடிச்சிருக்கணும் எதுவுமே செய்யாமல் இன்றைக்கி அவர் இறந்த பிறகு நாங்கள் அதைச் செய்கிறோம் அப்படின்றது வந்து சட்ட ஒழுங்குத்திற்கு விடப்பட்ட சவாலுங்க சட்ட ஒழுங்கு வந்து நாரி இருக்கிறது அப்படின்ற மாதிரி மக்களே பார்க்குறாங்க ஒரு மாபெரும் ஒரு தலைவனுக்கே இப்படி என்றால் சீமானுடைய கட்சிக்காரருக்கே இப்படி என்றால் உங்களை மாதிரி என்ன மாதிரி சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது ஒன்றும் பாதுகாப்பே இல்லை அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவலாக சென்று கொண்டிருக்கிறது தமிழக மக்களிடத்தில் ஆகையால் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழக முதல்வர் போலீஸ் இலாக்காவுடைய அமைச்சர் தயவு செய்து இதை நேரடியாக தலையிட்டு செயல்படுவார் என்று நாங்கள் நம்புகிறோம் எப்படி என்றால் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிலாம் இப்போ மாற்றிருக்கிறாங்க இன்றைக்கி செய்தி ஃபுல்லாக அதே இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது அப்போ இதெல்லாம் ஏன் செய்கிறாங்கன்னா அங்கே சிஸ்டம் ஒழுங்காக சரியில்லை இந்த படுகொலையிலுமே குறிப்பா திமுக சார்ந்தவர்கள் வந்து இதுக்கு பாஜக வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலையுமே வாக்கரசியல் பண்றாங்க எப்படி பார்க்கறீங்க நீங்க ஆறு உத்துரா சம்பந்தப்பட்டிருக்கு சொல்றாங்கல்ல பரவலாக சொல்லப்படுதில்ல மக்கள் மட்டுமல்ல போலீஸே சொல்லுது இப்போ ஆறு உத்துராவுக்கு பின்னாடி இருந்தது யாரு இது உலக அறிஞ்ச உண்மைதானே மெயினாக இருந்தது யாருங்க அதுக்கு வந்து முட்டு கொடுத்தது யாரு பேர் சொல்லட்டுமா மொழியா அதுதான் உங்களுக்கே தெரியுதுல ஒரு கூட்டணி கட்சியை தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு எப்படி பார்க்குறதுக்கு தான் கூட்டணி கட்சின்றதை விடுங்க ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரஜை இன்னமும் சொல்ல போனால் ஒரு வாக்காளர் பதட்டமாக தானே இருக்குது அண்ணன் ஆம்சாங்கோடைய இறப்பை பற்றி சொன்னீங்க மதுரையில் வந்து தீமான் கட்சியை சார்ந்த ஒரு கட்சி பொறுப்பாளர் பற்றி சொன்னீங்க இதுக்கு இடையில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை விட மோசமான ஒரு கொலை கொலையனங்கள் கடலூரில் மூணு பேர் தாய் தகப்பேன் குழந்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க வீட்டுக்குள்ளே போய் அவங்களை கொலை பண்ணிவிட்டு போயிட்டாங்க தீய வச்சு வீட்டை அப்புறம் மூணு நாலு நாள் திருப்பி திருப்பி வந்து அது என்ன பார்த்துட்டு ஆனால் திரு திரு செல்லு இவங்க யாருமே இந்த சிபிஐக்கு ஏன் சொல்ல ஒரு சிபிஐக்கு சிபிஐ கண்டுபிடிச்சிருவீங்களா ஊரில் பய கேட்குற நீ கேட்டுக்கிறீங்க சிபிஐ கண்டு அனுப்பப்பட்ட எதுவுமே இதுவரைக்கும் முறையாக கண்டுபிடிக்கப்படவில்லை கூலி கும்பல் கஞ்சா மது இது எல்லாமே சேர்ந்த ஒரு ஆட்சியாக தான் திராவிட மாடல் ஆட்சி இருக்குது அப்படின்னு பா பேசுகிறாங்களே எப்படி பார்க்குறீங்க இதை விட அங்கே ஊப்பியில் வந்து உத்தரப்பிரதேசம் ஊப்பிக்கு போகாதீங்க தமிழ்நாட்டில் பேசும் மாடல்லாம் அதிகமாக இருக்குது நீங்கள் உடனே நேர திராவிட மாடல் வரக்கூடாது திமுக காரணாக இருந்தாலும் சரி எவனாக இருந்தாலும் சரி கண்டுபிடிக்க வேண்டியது தமிழக முதல்வருடைய கடமை ஏனென்றால் தமிழக முதல்வர் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு சொன்னார் ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதல்வர் ஓட்டு போடாதவனுக்கு நான் தான் முதல்வர் தேதி ஏப்ரல் பார் அவருக்கு நீதி வேண்டி ஒரு பெரிய ஒரு பேரணியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு எல்லா தலித் இயக்கங்களும் கட்சி பேதமின்றி ஒன்றிணைந்து அவருக்காக நீதி கேட்பம் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நீங்களும் கலந்து கொள்வீங்களா வந்து வந்து அவர் அழைப்பு எங்களுக்கு வாய்ஸ் பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பிசிகாவின் மாநில இளைஞலை செயலாளர் திரு சங்கத்தமிழர்கள் வணக்கம் வணக்கம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்டாங் அவருடைய படுகொலை நடந்து ஒரு பத்து பன்னெண்டு நாள் கூட நிறைவாக முடியல அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகி மதுரையில் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எதிர்கட்சியிலுமே நீங்கள் கொதிச்சு எழுந்து பேசுகிறாங்க ஒரு கூட்டணி கட்சியாக தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு எப்படி பார்க்குறீங்க முதல்ல கூட்டணி கட்சின்றதை விடுங்க ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரஜை இன்னும் சொல்லப்போனால் ஒரு வாக்காளர் பதட்டமாக தானே இருக்குது இப்போ நீங்கள் வந்து அண்ணன் ஆம்ஷாங்குடைய இறப்பை பற்றி சொன்னீங்க அவர் ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர் படுகொலையை பற்றி இப்போ வந்து மதுரையில் வந்து சீமான் கட்சியை சேர்ந்த ஒரு கட்சி பொறுப்பாளரை பற்றி சொன்னீங்க இதுக்கு இடையில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை விட மோசமான ஒரு கொலை நடந்திருக்கு கடலூரில் கேள்விப்பட்டிங்களா மூணு பேர் தாய் தகப்பேன் குழந்த என்ன பண்ணியிருக்கிறாங்க வீட்டுக்குள்ளே போய் அவங்கள கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க டைட்டை தீயை வச்சு விட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு அப்புறம் மூணு நாலு நாள் கழித்து திருப்பி வந்து அது என்ன வெந்திருக்க வேகலையான்னு பார்த்துட்டு திருப்பி தீய வச்சிருக்கிறாங்க அவ்வளோ கொடூரமான செயல் நடந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாம் அவங்களுக்கு வந்து உத்தரப்பிரதேசம் நடக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க உறுப்பியில் அது மாதிரி தொடர்ந்து நடக்கும் இப்போ தேசிய ஆணையத்துடைய ரிப்போர்ட்லேயே வந்து அதிகமான கொலைகள் கொள்ளைகள் படுகொலைகள் அதிகமாக நடப்பது உத்தரப்பிரதேசம்தேன் இப்போ உத்தரப்பிரதேசமாக ஆகிவிட்டதா தமிழ்நாடு அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது இப்போது தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்குனா பொறுப்பு வந்து முதலமைச்சர் தான் ஏன்னா அவர் தான் காவல்துறையுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கார் சென்னையில் வந்து ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் நிர்வாகி தலைவர் வந்து படுகொலை செய்யப்படும் பொழுது இவங்க கமிஷனரைலாம் மாற்றுறாங்க கமிஷனரை மாற்றுனா கூட காட்சிகள் இது வரைக்கும் ஒன்று கூட மாறின மாதிரி தெரியலையே சரண்டர் அடைஞ்சு இவங்க பிடிச்சன்னு சொல்லக்கூடிய அதே குற்றவாளியை வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்கன்னு கேட்டால் தாக்க முயற்சி பண்ணாங்க தப்பிச்சு ஓடினாங்கன்னு சொல்கிறாங்க இப்போ ஏதோ ஒரு வகையில் திமுக அரசு வந்து எதையோ மறைக்க பார்க்குதான்னு கேட்குறாங்க மக்கள்லாம் என்கவுண்டர் அதில் வந்து நமக்கு நம்பிக்கை இல்லை விடுதலை சிறுத்தியுடைய நிலைப்பாடே வந்து மரண தண்டனை நாங்கள் எதிர்க்கிறோம் மரண தண்டனை என்பதே வந்து அவன் கொலை செய்து செஞ்சுட்டேன் இல்லை குற்றம் செஞ்சுட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் அவனுக்கு ஒரு மரண தண்டனை கொடுக்குறாங்க அதை கூட நாங்கள் எதிர்க்கிறோம் அது இருக்கும்பொழுது இப்படி என்கவுண்டரு வந்து செய்வது வந்து சரியான விஷயம் இல்லை அதை மறைக்கிறாங்களா மறைக்கலையா என்பதை விட அது வந்து அரசியலில் இன்னமும் சமூக நீதிக்கு மக்களுக்கான நீதியில் அது ஒரு சரியான செயல்பாடு இல்லை ஆனால் எங்கள் தலைவரே சொன்னார் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது அப்படின்றார் என்கவுண்ட்ரு மிக அதிர்ச்சி எனக்கு வழங்குகிறது அப்படின்ட்டு அதே நேரத்தில் எனக்கு ஒரு ஆறுதலும் அளிக்கிறதுன்றார் அதே ரொம்ப முக்கியமானது எப்படின்னா அவர் வந்து அந்த ஆம்ஸ்டாங்கோடைய உண்மையான ஒரு அண்ணனாகவே மாறிடுறார் அந்த இடத்துல ஒரு தலைவர்ன்றதே மறந்துட்டு ஒரு அண்ணன் வந்து ஒரு தம்பிக்கு ஒன்று நடந்துருச்சுன்னா அந்த வருத்தத்தில் பேசுகிற மாதிரி அவர் பேசுகிறார் அதிர்ச்சி அளிக்கிறது அதே நேரத்தில் ஆறுதலை அளிக்கிறதுன்னு ஏன்னா அவ்வளவுக்கு வந்து அந்த ரிப்போர்ட்டில் வந்து அந்த கொலகார பாவி தான் வந்து காலை வெட்டு நான் ஃபஸ்ட் எடுத்ததுமே அப்படின்ற மாதிரி போலீஸ் தரப்பிலேருந்து செய்தி சொல்லு சொல்லப்படுகிறது அந்த வகையில் வந்து ஆறுதலாக இருந்தாலும் கூட என்கவுண்டர் என்பது ஒரு தீர்வு அல்ல அது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலும் அல்ல அது செய்யக்கூடாது இப்போ பதினோரு பேர் பன்னெண்டு பேர் பிடிப்பட்டிருக்கிறாருன்னா அதில் உண்மையான குற்றவாளி யார் இவங்களுக்கு வந்து மாஸ்டர் பிளான் யார் இதுக்கு பண உதவி செஞ்சது யார் இதுக்கு பின்னாடி வேறு அரசியல் பின்புலம் இருக்கிறதா இல்லை வேறு ஏதாவது ஆதாயம் இருக்கிறதா இப்படின்னு பல கேள்விகள் இருக்கிறது இப்போ அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு மாநில கட்சியுடைய தலைவர் அல்ல தேசிய கட்சி யார் ஏறக்குறைய அண்ணாமலையை போல் ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர் ஆனால் அண்ணாமலைக்கு வந்து இஜட் பிரிவு கொடுத்துருக்குறீங்க ஆயுதத்தோடு அப்படியே போலீஸோடு தான் அவங்க வர்றது போடுறது போக்குவரத்து அங்கே குழந்தைகண்டு சவுடார் பேசுறதெல்லாம் நடக்கும் ஆனால் இவருக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை இப்போ நீ ஆயிரம் வந்து நீங்கள் போ கொலையாளி என்கவுண்ட்ரு பண்ணலாம் நீ சட்டத்தின் முன்னாடி வந்து நீங்கள் வந்து அவனுக்கு தண்டனை தரலாம் ஆனால் வந்து அந்த குழந்தை ஒரு வயசு குழந்தைக்கு தகப்பனை தர முடியுமா அந்த அம்மையாருக்கு வந்து ஒரு கணவனை வாங்கி தர முடியுமா இன்னமும் சொல்ல போனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையிலேயே போராடக்கூடிய ஒரு தலைவனை வாங்கி தர முடியுமா முடியாதுல்ல இப்படி பல கேள்வி இல்லை அப்போ அரசாங்கம் இதெல்லாம் முன்னுணர்ந்து ரைட்டு ஒரு மாநில தலைவர் அல்ல ஒரு தேசிய தலைவர் இவருக்கு வந்து ஒரு இஜட்டு அளவுக்கு கொடுக்கவில்லை என்றாலும் கூட ஒரு மிஷின் கண் தாங்கி ஒரு ஆளை கொடுத்துருக்கலாம்ல இப்படியான திருட்டெல்லாம் இருக்கின்றத உளவுத்துறை கண்டுபிடிச்சிருக்கணும்ல இப்போ எதுவுமே செய்யாமல் இன்றைக்கி அவர் இறந்த பிறகு நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் அப்படின்றது வந்து சட்ட ஒழுங்குத்திற்கு விடப்பட்ட சவாலுங்க சட்ட ஒழுங்கு வந்து நாரி போய் இருக்கிறது அப்படின்ற மாதிரி மக்களே பார்க்குறாங்க நீ கேட்ட கேள்விக்கு இப்போ நான் வர்றேன் இப்போ தலைவரே என்ன சொல்கிறாரு தமிழக போலீஸுக்கு விடப்பட்ட சவால் தான் சொல்கிறாரு தலைவர் சொன்ன அறிக்கைங்க சங்கத்தமிழ் அறிக்கை ஒன்றும் இல்லை அப்போ ஏன் அந்த அந்த வார்த்தையை சொல்கிறாரு அன்றைக்கி அந்த படுகொலை நடந்த பிறகு அந்த இதில் இங்கே தலைவர் சொன்ன முதல் வாசகமே அதானே அப்போ அவ்வளவுக்கு பதட்டமாக இருக்கிறது ஒரு மாபெரும் ஒரு தலைவனுக்கே இப்படி என்றால் சீமானுடைய கட்சிக்காரருக்கே இப்படி என்றால் உங்களை மாதிரி என்ன மாதிரி சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது ஒன்றும் பாதுகாப்பே இல்லை அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவலாக சென்று கொண்டிருக்கிறது தமிழக மக்களிடத்தில் ஆகையால் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழக முதல்வர் போலீஸ் இலாக்காவுடைய அமைச்சர் தயவு செய்து இதை நேரடியாக தலையிட்டு செயல்படுவார் என்று நாங்கள் நம்புகிறோம் எப்படி என்றால் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிலாம் இப்போ மாற்றிருக்கிறாங்க இன்றைக்கி செய்தி ஃபுல்லாக அதே அப்போ ஓடிக்கிட்டு இருக்குது அப்போ இதெல்லாம் ஏன் செய்கிறாங்கன்னா அங்கே சிஸ்டம் ஒழுங்காக சரியில்லை அப்போ இதில் வந்து சரி பண்ண வேண்டும் என்பதை செய்திருக்கிறார் அந்த வகையில் இப்போ தமிழகத்தில் கூட குறிப்பாக சென்னையில் கூட இந்த ஆம்ஸ்டாங்குடைய படுகொலைக்கு பிறகு இன்னைக்கு வந்து அருண் என்ற ஒரு மா மாபெரும் ஒரு போலீஸ் அதிகாரியை போட்டிருக்கிறார்கள் அவர் பேசுகிற பேச்சு அவருடைய செயல்பாடுகள் எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது இப்போ எல்லா எதிர்கட்சிகளுமே சொல்கிறது என்னென்னா உங்களுடைய வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்கிறாங்க உங்களுடைய தலைவர் வந்து அவர் இறந்த பொழுது மறுநாளே வந்து உண்மை குற்றவாளிகள் இவங்க கிடையாதுன்றதில் உறுதியாக இருந்தார் ஆனால் திரு திருமார்களோ திரு செல்லுக்கு இருந்தை அவர்களோ இவங்க யாருமே இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றுங்கன்னு ஏன் சொல்ல மாட்டாங்கன்னு ஒரு கே சிபிஐக்கு மாத்தினா கண்டுபிடிச்சிருவீங்களா ஏன்னா ஊரில் பய கேட்குற கேள்விமே நீ கேட்டுக்கிறீங்க சிபிஐ கண்டு அனுப்பப்பட்ட எதுவுமே இது வரைக்கும் முறையாக கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை ரெக்கார்டே கிடச்சிருக்கு எங்களுக்கு தரவு கிடச்சிருக்கு சிபிஐ கொடுங்க சிபிஐ கொடுங்க அப்படின்னு சொல்லலாம் அது சிபிஐயில் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க வந்து சும்மா வச்சுருப்பாங்க சொல்றமா போறான் கேஸ்களை போகிறான் எத்தனையோ கேஸுகள் சிபிஐல போய் உருப்படியாக கண்டுபிடிக்காமல் இன்னமும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று தான் அதில் வழக்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு என்று ரெக்கார்டெலாம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு யாரு இந்த ஐடி ரைடு அமலாக்கத்துறை ரைடு அதெல்லாம் போனாங்கல்ல அதில் வந்து சிபிஐக்குலாம் சில கேஸ் போயிருக்கு கடைசியில் பார்த்தா அதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப மோசமாக இருக்கு நீங்கள் அங்கே போகாதீங்க இவங்க ஒழுங்காக கண்டுபிடிக்கிறாங்களா இல்லைன்னா அதை மட்டும் பார்ப்போம் கண்டுபிடிக்கணுன்றது நம்ம க நம்ம வலியுறுத்துவோம் இப்போ நாங்கள் கூட்டணி தான் இருக்கிறோம் நாங்கள் நான் விடுவோமா நாங்கள் கூட்டம் இல்லாமல் இருந்திருந்தால் கேட்குற கேள்வி கரெக்டு நாங்கள் தான் கூட்டல் இருக்கிறோம்ல முறையாக தமிழக முதல்வர் உண்மையான குற்றவாளி யார் பிஜேபி காரனா இல்லை ஆ ஆருத்ரா கம்பெனியா இல்லை ஆர்எஸ்எஸ் கும்பலா இல்லை வேற ஏதாவது சாதி வரியனா எல்லாத்தையும் கண்டுபிடிக்க சொல்ல நெருக்கடி இருக்கோம்ல இப்போ என்னடனா திமுக காரனோட கேள்வி கேட்டுகிட்டு இருக்காங்க ஏன்னா அந்த வழக்கறிஞர்களெலாம் திமுக சார்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க இந்த படுகொலையில் ஈடுபட்டவங்க திமுக காரனாக இருந்தாலும் சரி இல்லை வேற எவனாக இருந்தாலும் சரி கண்டுபிடிக்க வேண்டியது தமிழக முதல்வருடைய கடமை ஏனென்றால் தமிழக முதல்வர் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு சொன்னார் ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதல்வர் ஓட்டு போடாதவனுக்கு நான் தான் அப்போ ஆம்ஸ்ட்ராங் என்ற ஒரு மாபெரும் தலைவனுடைய படுகொலைக்கு உண்மையான காரணம் யாராக இருந்தாலும் அவர் கண்டுபிடிப்பார் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் அழுத்தத்தையும் கொடுப்போம் இப்போது வர இருபதாம் தேதி இயக்குனர் ப ரஞ்சித் அவருக்கு நீதி வேண்டி ஒரு பெரிய ஒரு பேரணியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு எல்லா தலித் இயக்கங்களும் கட்சி பேதமின்றி ஒன்றிணைந்து அவருக்காக நீதி கேட்போம் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நீங்களும் கலந்து கொள்வீங்களா அதாவது அப்படி ஒரு அறிக்கை இப்போதான் நம்ம பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் வந்திருக்கிறது அது என்னன்ற நம்ம பார்ப்போம் அதில் வந்து இப்போ அவர் சொல்லி தான் வந்து அழைப்பு விட்டு தான் கலந்துக்கணுன்றது எங்களுக்கு இல்லை தேவையில்லை கரெக்டாக எங்களுக்கு எங்களுடைய சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அன்னைக்கு வந்து அவர் இறந்து போனதுமே நேரடியாக களத்தில் எங்கள் தலைவர் தான் போய் நின்றார் எங்கள் ஹாஸ்பிடல் நின்றார் அதுக்கடுத்து இரும்பு பெண்மகள் வரும்பொழுது பக்கத்தில் போய் நின்றார் கடைசியில் அடக்கம் பண்ணும்போது கடைசி வரைக்கும் அங்கே இருந்தார் எங்கள் தலைவர் மட்டுமல்ல செல்வ பெருந்தையவர்களும் அங்கே தான் இருந்தாங்க இப்படி பல பேரும் அங்கே இருந்து செயல்பட்டிருக்கிறேன் அப்போ அது வந்து எப்படி என்னென்னு தெரியணும் இப்போ தான் வந்து அது செய்தியே வந்திருக்கு நம்ம பேட்டி எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் தான் இது மாதிரி வந்து நீளம் பண்பாட்டு கழகமாக அமைப்பா நீல மையம் வந்து இப்படி ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கிறேன் என்பது தான் அவர் வந்து அவருடைய தம்பின்ற முறையில் அவர் அந்த வேலையை செய்கிறாரு இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய சகோதரன்ற முறையில் நாங்கள் என்ன வேலையை செய்வோம் எதை செய்து கொண்டிருக்கிறோம் என்பது எங்கள் மனச்சாட்சிக்கு தெரியும் அதை நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம் தமிழ்நாட்டில் வந்து இப்போ இந்த படுகொலைகள் நீங்கள் எடுத்துட்டாலே வந்து கூலி கும்பல் இந்த கும்பலால் தான் நிகழ்த்தப்படுது இந்த கூலி கும்பலுக்கெல்லாம் அந்த தைரியம் எங்கேருந்து வருதுன்னா சட்ட ஒழுங்கு வந்து நம்மளை என்ன பண்ணிட போகுது என்ன நம்மளை வந்து அப்படியே கட்டுப்படுத்திட்டு போகிறாங்களா அப்படின்ற ஒரு எண்ணெல்லாம் அவங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கு அதனால தான் வந்து இந்த கூலி கும்பல் கலாச்சாரமே உருவெடுக்கிறது தான் உங்கள் தலைவரே பல முறை வந்து சொல்லியிருக்காரு கூலி கும்பல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த கூலி கும்பல் கஞ்சா மது இதெல்லாமே சேர்ந்த ஒரு ஆட்சியாக தான் திராவிட மாடல் ஆட்சி இருக்கு அப்படின்னு பேசுகிறாங்களா எப்படி பார்க்குறீங்க அதை நீங்கள் இதை விட இங்கே ஊப்பியில் வந்து உத்தரப்பிரதேசம் ஊப்பிக்கு போகாதீங்க தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு நீங்கள் உடனே நேராக திராவிட மடலும் வரக்கூடாது எல்லா இடத்துலையும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது கொலை கொள்ளை எல்லாம் திருட்டு எல்லாம் நடந்து கொண்டு ஆனால் தமிழகத்தின் நடக்கக்கூடாது அது நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதுக்காக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி அதுக்கு முதல் பொறுப்பு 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 முதல்வர் தான் எதிர்க்கட்சி தலைவர் தான் பொறுப்பு எல்லாருமே பொறுப்பு சரிங்களா இனிமேல் அது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது அதில் தெளிவாக இருப்போம் உடனே இதுக்கு வந்து சவுடால்தனமாக கேள்வி அங்கே போய் கேட்டுக்கூடாது நான் அதையாவது சொல்லி அது பண்ணி தேவையான பிரச்சனை வளர்க்கக்கூடாது வளர்க்குற மாதிரி எதார்த்தத்துக்கு வாங்க வாங்க இப்போ வந்து நடந்து கொண்டிருக்கிறது ஒரு மாபெரும் தலைவன் தலைவனை கொலை செஞ்சிட்டாங்க இப்போ அந்த கொலையில் உண்மையான குற்றவாளி சும்மா வந்து அவன் அம்பு அங்கே இருக்கிற பன்னெண்டு பேர் பதிமூணு பேரும் மண்டையை பார்த்தாலே தெரியுது அவருக்கு இவருக்கு நாவெல்லாம் எங்கேயே போயிட்டார் ஏறக்குறைய புத்துணை போல வாழ்ந்து வந்தவர் அவர் ஒயிட் ஒயிட்டு ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லை அவர் மனதே வந்து ஒயிட்டாக தான் இருக்கும் அப்படி இருந்தவர் நான் நெருக்கமாக பழகியவர் அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் அவ்வளோ பெரிய ஒரு மாபெரும் மனிதனு கொலை செஞ்சிட்டாங்க அப்போ இதுக்கு பின்னாடி யார் ஏன் இருக்கிறேன் உண்மையான ஆள் அதை கண்டுபிடிக்கணும் அவன் மண்டையை பாருங்க பன்னெண்டு பதிமூணு பேர் பார்த்தா ரவுடி ரவுடிப்பயலாக இருக்கிறேன் பக்கம் ரவுடி பையலுக்கு ஆயிரம் ரூபாய்க்கே கொலை விடுவாங்க இவருக்கு அதுமாரி இருக்கிறாங்க அவருக்கும் இவங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது அதுக்குத்தான் வந்து நீங்கள் கூட இப்போ சிபிஐ வேணும்னு நீங்கள்னா மற்றெல்லாம் கேட்குறாங்க இப்போ அவங்க மனைவி கேட்குறாங்க பேர் கேட்குறாங்க அதில் ஒரு யதார்த்த உண்மை நான் அதை மறுக்கலை அதுக்காக இருந்தாலும் கூட இதெல்லாம் உணர்ந்து தமிழக அரசாங்கம் நிச்சயமாக கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை நம்ம வலியுறுத்தணும் உடனே இதுக்கு திராவிட மாடலா அதுவா இதுவான்றது ஏட்டிப்பிடியான கேள்விகளை கேட்கக்கூடாது எதார்த்தமான கேள்விக்கு வாங்க யதார்த்தமான பெரிய படுகொலை இதை நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது இப்போ குறிப்பாக திரேம்சா அவருடைய படுகொலை அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இங்கே தீபக் பாண்டியன் ஒருத்தர் வந்து தென் மாவட்டங்களில் படுகொலை செய்யப்பட்டார் தொடர்ந்து தலித் சமூகத்தை சார்ந்த போராளிகள் தலைவர்கள் இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பே இல்லை தலித்தர்களுக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு டாக் வரும்போது தான் இந்த சமூகம் நடந்து முடிஞ்சு விக்கிரவாண்டியில் திமுக சார்ந்தவங்க ஜெயிக்கிறாங்க அன்னியார் சிவா ஒரு பக்கத்தில் செல்லுப் பெருந்தை உட்காந்துட்டுருக்காரு மறுபக்கத்தில் திரு திரும்ப உட்காந்துட்டுருக்காரு அப்போ தலித்துகளை வந்து நம்ம வந்து ஒரு திருப்திப்படுத்துவோன்றதுக்காக தான் இந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் திரு ஸ்டாலின் அவர்களை அழைச்சி அவங்கள பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு காம்ப்ரமைஸ்குள்ளே கொண்டு வர நினைக்கிறாரா இல்லை திமுக அரசுக்கு தலித்துகளை பாதுகாக்க தவறிட்டாங்க அப்படின்னு ஒரு அவப்பேர் ஏற்பட்டுச்சா இதற்கு திமுக அரசு மட்டுமல்ல தலித்துகளுக்கு இந்தியாவிலேயே பாதுகாப்பு இல்லை அதில் குறிப்பாக தமிழகத்தில் அது அதிமுக இருந்தாலும் சரி இல்லை திமுக இருந்தாலும் சரி பாதுகாப்பற்ற ஒரு சமூகமாக தான் இந்த சமூகம் இருக்குது அதை முதல் கட்டமாக நான் உங்களுக்கு பதிவு செஞ்சுறேன் ரெண்டாவது வந்து எங்களை கொண்டு போய் பக்கத்தில் உட்கார வச்சு எங்களை பெருமைப்படுத்துகிறாங்க அப்படின்றதுனால நீங்க இங்கே வந்து பேசக்கூடாது எங்களுக்குலாம் ஒன்று திருப்திப்படுத்த வேண்டாம எங்கள் மக்களை திருப்திப்படுத்துங்க நாங்கள் போய் அங்கே உட்காந்துட்டோம்னா எங்களுக்கு வந்து திருப்தி வந்துருமா எங்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை எங்கள் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஏன் இப்போ இந்த தருணத்தில் கூட நான் மீண்டும் சொல்லுகிறேன் எங்கள் தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் பாதுகாப்பு இல்லை எங்கள் கட்சியில் இருக்கிற முக்கியமான தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்புறம் என்ன பேசி இருக்கிறீங்க தலித்து மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட ஒரு சமூகமாகத்தான் அந்த கட்டமைப்பு இந்தியாவில் இருக்கிறது புரட்சி அம்பேத்கர் சொன்னார் தலித்துகள் ஆயுதத்தை இழந்ததால் தான் அடிமையானார்கள் என்று சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர் அப்போ ஆயுதத்தை வழங்குங்கள் ஒவ்வொரு தலித்து குடிசையில் இருக்கின்ற அந்த சேரி தமிழனுக்கு நீங்கள் ஆயுதத்தை வழங்குங்கள் லைசென்ஸோட வழங்குங்கள் அப்படின்றத நான் சொல்லக்கூடிய அந்த கருத்து எங்களை போய் பக்கத்தில் போய் உட்காரனால எங்களுக்கு எந்த வகையான திருப்தியும் இல்லை எந்த வகையான மகிழ்ச்சியும் இல்லை அரசியலில் நாங்கள் போய் உட்கார்றனால அவங்களுக்கு திருப்தியாக இருக்கலாம் அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பதை நான் இரண்டாவது கட்டமாக இதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன் இப்போ தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை குறிப்பாக படுகொலைகள் நடக்குதுனாலே திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது ஏன் நீங்கள் திமுகன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க எவனோ ஒருத்தர் யாரோ ஒரு தனி மனித வெறுப்புகள் நடக்கிறதுக்கும் ஒரு அரசு எப்படி தார்மீக பொறுப்பேற்க அப்படின்னு சொல்கிறாங்களா அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்லை இதில் வந்து தப்பு அரசாங்கத்துக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்கும் வந்து இன்டைரக்ட் இல்லை டைரெக்டாக ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு அரசாங்கத்து இருக்குது இன்டெரக்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி மீடியாக்கள் உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் இருக்கலாம் டேரெக்ட் ரெஸ்பான் அதிகாரி யார் கையில் இருக்குது அரசு தான் அப்போ அவங்கதான் என்னமும் சொல்ல போனா தமிழக முதல்வர் தான் முழு ரெஸ்பான்சிபிலிட்டி ஏன்னா அவர் தானே இன்னைக்கு போலீஸ் இல்லாக்கா அது அவருக்கே தெரியும் நம்ம சொல்லித்தான் தேவையில்லை அவர் அதற்காக அவர் ஃபீல் பண்ணி தானே டக்கு டக்குன்னு ஆளுகளை மாத்துறாரு கீழே இருக்கிறத மாத்துவான் மேலே இருக்கிற ஆளை தூக்கி கீழே மாத்தி விடுறாங்களே மாத்தி உடனே கொண்டா வைக்கிறாங்களா அப்போ அவர் உணர்கிறார் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிறது சரிப்பட்டு வராது ஒழுங்காக ஆளுகாம் சரி பண்ணணும் தலித்துகள் ஓட்டுனால தான் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்கிறோம் அந்த மக்களுக்கு வந்து மனசு நோகரமாக செஞ்சிடக்கூடாது அவங்க மனசு உடஞ்சிடக்கூடாது இனிமே அப்படி நடக்கக்கூடாதுன்ற அவர் ரெஸ்பான்சிபிலாக எடுக்கிறார் அப்படி தான் நம்ம பார்க்கணும் இப்போ இந்த படுகொலையிலுமே குறிப்பாக திமுக சார்ந்தவர்கள் வந்து இதுக்கு பாஜக வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலையுமே வாக்கரசில் பண்ணுறாங்களே எப்படி பார்க்குறீங்க நீங்கள் பிரதர் அந்த இதில் வந்து என்ன சொல்கிறாங்க நான் பேர் சொல்ல விரும்பலை ஆறு உத்தரவு அதுல சம்பந்தப்பட்டிருக்கு சொல்றாங்க இல்ல பரவலா சொல்லப்படுது இல்ல மக்கள் மட்டுமல்ல போலீஸே சொல்லுது இல்ல இப்ப ஆறு உத்தரவுக்கு பின்னாடி இருந்தது யாரு இது உலக அறிஞ்ச உண்மை மெயினா இருந்தது யாருங்க மெயின் ஓனர் யாரு அதுக்கு வந்து முட்டு கொடுத்தது யாரு பேர் சொல்லட்டுமா அண்ணாமலையா ஆ அதான் உங்களுக்கே தெரியல அண்ணாமலை பார்த்து ரெட்டியார் ஒட்டி அவர் தான் அங்கே இருந்தார் அண்ணாமலைக்கு ஒருத்தர் முத்தம் கொடுத்தாரு அவர் தான் அதில் இருந்தார் அவர் தான் வெளிநாட்டு போனார் பிடிச்சி அதனால் அவங்க குறுப்பு தான் அந்த குறுப்பு அது எல்லாம் அறிஞ்சது அந்த குறுப்பு வந்து ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் லெட்டரே கொடுத்துருக்கிறாரு முதல்வரை பார்த்து அந்த லெட்டர் நீங்கள் படிச்சிங்களா லெட்டர் தான் சொல்கிறார்கள் இதற்கு பின்னால் பிஜேபியும் இருக்கலாம் அந்த இதுலேயும் நீங்கள் பாருங்கள் அப்படின்றார்கள்ல அதனால் வந்து யாராக இருந்தால் இருக்கட்டும்ங்க கண்டுபிடிக்கணுங்க அது சாதாரண அதில் சாதாரண ஒரு இது மரணம் அல்ல இது வந்து பெரிய இந்திய அரசியலே வந்து தமிழகத்தில் ஒரு தலைக்குடிவை உருவாக்கக்கூடிய ஒரு பட்டுக்கொலை அப்படி தான் பார்க்கணும் இந்திய சுதந்திர இந்தியாவில் மொதல் எடுத்துமே மகாத்மா காந்தியை போட்டு தள்ளினாங்க அதை அவன் வெள்ளக்காரை காலத்தில் கூட சாகலை அப்போ மகாத்மா காந்தி பாதுகாப்பாக வைத்தார் வைத்திருந்தார்கள் சுதந்திர இந்தியாவில் முதல் கொலை மகாத்மா காந்தி அதே மாதிரி இன்றைக்கி திராவிட மாடல் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் வந்து எங்கள் கூட்டணியில் இருக்கிற ஆட்சி இங்கே வந்த பிறகு நடக்கிற ஒரு பெரிய அப்படி அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம் மகாத்மா காந்தி ஈக்குவலாக நாங்கள் பார்க்குறோம் சாதாரண விஷயம் இல்லை அவ்வளவுக்கு நாங்கள் மன உடஞ்சு போயிருக்கிறோம் நான்னா நாங்கள் மட்டுமல்ல இருக்கிற அனைத்து தலித்து மக்களும் அதை தளபதி ஸ்டாலின் நன்றாக உணர்ந்துதேன் கடுமையான நடவடிக்கையை நிச்சயமாக எடுப்பார் பொறுத்திருந்து பாருங்கள் உண்மையான குற்றவாளியை எடுத்து கொண்டாந்து மக்கள் முன்னாடி நிறுத்துவார் நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்ட பல்வேறு கருத்து நிற்புங்க மிக்க நன்றி